அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த நாள் இனிய நாள் ஆகட்டும். இன்று நாம் எடுக்கும் நல்ல முயற்சிகளுக்கு இறைவன் வெற்றியை வழங்குவானாக. நமது உள்ளத்திலும் இல்லத்திலும் சொல்லிலும் செயலிலும் சிந்தனையிலும் இறைவன் தீன் எனும் நேர்வழியின் பிரகாசத்தை தருவானாக. தீனுக்கு முரணான விஷயங்களை விட்டும் நம்மை பாதுகாப்பானாக. புகழ் அனைத்தும் தூணின்றி வான்படைத்த தூய ரஹ்மானுக்கேயாகும். இன்னும் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அன்னாரின் குடும்பத்தார்கள் தோழர்கள் நம் அனைவரின் மீதும் இறைவனுடைய அந்த சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. சைத்தானை பற்றி வல்ல இறைவன் திருமறையில் என்ன கூறுகிறான் என்றால், அவன் உங்களின் பகிரங்கமான விரோதி என இறைவன் கூறுகிறான். ஆக மனிதர்களில் உள்ள எதிரிகள் அவர்கள் என்ன செய்வார்கள் என்றால், அதிகபட்சம் அவர்கள் நமது உடலுக்கோ உயிருக்கோ நமது பொருட்களுக்கோ ஒரு சேதத்தை ஏற்படுத்துவார்கள். ஆனால் சைத்தான் எப்படிப்பட்ட எதிரி என்றால், அவன் நமது ஈமானையே சீர்குலைக்க முயற்சி செய்யக்கூடியவனாக இருக்கின்றான். சைத்தானை பற்றி வல்ல இறைவன் மேலும் திருமறையில் கூறும்போது, அவர்களிடத்தில் அந்த சைத்தானுடைய ஊசலாட்டங்கள் தொடுமானால் அவர்கள் உடனே தங்கள் இறைவனை நினைவு கூர்ந்து சைத்தானை விட்டும் இறைவனிடம் பாதுகாப்பு தேடுவார்கள் என இறைவன் அழகான முறையிலே திருமறையில் கூறுகின்றான். ஆகவே சைத்தானுடைய ஊசலாட்டங்கள் நம் மனதில் ஏற்படும் போது உடனே இறைவனிடம் பாதுகாப்பு தேடக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும். இன்னும் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், சைத்தான் மனிதனுடைய இரத்த நாளங்களிலெல்லாம் ஓடக்கூடியவனாக இருக்கிறான் என்று கூறினார்கள். சைத்தானுக்கும் நமக்கும் உள்ள அந்த பகையானது இன்று நேற்று ஏற்பட்டதல்ல. அது பூமியில் ஏற்பட்ட பகை அல்ல. அது வானத்திலே மனிதனை படைக்கும் போதே அந்த ஏற்பட்ட ஒரு பகையாக இருக்கின்றது என்று ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இறைவன் படைத்து அவர்களுக்கு சஜிதா செய்யுமாறு சைத்தானுக்கு கட்டளையிட்டான். அப்பொழுதே அந்த சைத்தானுடைய அந்த பெருமையும் பொறாமையும், மண்ணால் படைக்கப்பட்ட ஒரு சாதாரண ஒரு படைப்புக்கு நெருப்பால் படைக்கப்பட்ட நான் சஜிதா செய்வதா என இறைவனிடத்திலேயே குதர்க்கமாக பேசி இறைவனுடைய கட்டளையை நிராகரித்தவனாக இருக்கின்றான். அதனால் அவன் இறைவனுடைய கோபத்திற்கும் சாபத்திற்கும் ஆளானான் என்பது <clears throat> நமக்கெல்லாம் ஒரு அறிந்த விஷயம்தான். ஆக சைத்தானுடைய எண்ணம் என்னவென்றால், இந்த மனிதனால் தான் நாம் இறைவனுடைய வெறுப்புக்கு ஆளானோம், அவனுடைய கோபத்திற்கும் சாபத்திற்கும் ஆளானோம். ஆகவே இந்த மனிதனை இறைவனும் வெறுக்க வேண்டும். நம்மை எப்படி இறைவன் சபித்து நம்மளை நரகவாசியாக ஆக்கினானோ அதுபோன்று இந்த மனிதனும் நரகத்திற்கு செல்ல வேண்டும் என்பதுதான் சைத்தானுடைய பேராசையாக இருக்கிறது. ஆனால் வல்ல இறைவன் அன்றே சொல்லிவிட்டான், உனது அதிகாரமெல்லாம் உனக்கு வழிபட்டவர்கள் மீதுதான், என்னுடைய அடியார்கள் மீது உன்னுடைய அதிகாரம் செல்லாது என இறைவன் கூறிவிட்டான். ஆகவே சைத்தானுடைய ஊசலாட்டங்கள் அதை விட்டும் இறைவன் நம்மை பாதுகாப்பானாக. சைத்தான் தன்னுடைய சபையை கூட்டுகிறான். எல்லா சைத்தான்களையும் ஒன்று சேர்த்து தன் சபையை கூட்டி விசாரிக்கிறான். இன்று யார் யார் என்னென்ன வேலை செய்தீர்கள் என சைத்தான் கேட்கிறான். அது ஒவ்வொரு சைத்தானும் தனது சாதனைகளை சொல்கிறான். ஒருவன் சொல்கிறான், நான் இன்று ஒருவனை மது அருந்த வைத்தேன், இன்று ஒருவனை விபச்சாரம் செய்ய வைத்தேன். இப்படி ஒரு பெரும் பெரும் சாதனைகளை எல்லாம் அவர்கள் அந்த இப்லீஸ் தான் சைத்தானுடைய தலைவன். அந்த தலைவனிடம் அவர்கள் அந்த சைத்தான்கள் சொல்கிறார்கள். அதிலே ஒரு சைத்தான் சொல்கிறான், நான் இன்று என்ன வேலை செய்தேன் என்றால், ஒற்றுமையாக இருந்த கணவன் மனைவிக்குள்ளே பிரிவினை ஏற்படுத்தி அவர்களை பிரித்து விட்டேன் என்று கூறுகிறான். உடனே சைத்தான் ரொம்ப சந்தோஷப்பட்டு அந்த இப்லீஸ் அந்த சைத்தானை அழைத்து, இன்று இவர்கள் செய்த காரியங்களை எல்லாம் விட மிக சிறந்த காரியத்தை நீ செய்திருக்கின்றாய், நீ செய்த காரியம்தான் மிக சிறந்தது என அந்த இப்லீஸ் சைத்தானை பாராட்டுகிறான். அப்படியானால் எந்த அளவுக்கு இந்த மனிதர்கள் மீது சைத்தான் விரோதியாக இருக்கிறான் என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு அந்நிய ஆடவனும் ஒரு அந்நிய பெண்ணும் தனித்திருந்தால் அங்கே மூன்றாவதாக சைத்தான் இருப்பான் என கூறினார்கள். ஆகவே மனிதனுக்கு அவனை எப்படி மனிதன் கெட்டு போகிறதுக்கு எப்படியெல்லாம் ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும், அந்த சந்தர்ப்பம் கிடைத்தால் மனிதனை எப்படியாவது அவனை வழிதவர வைத்து இறைவனுடைய கோபத்துக்கு இந்த மனிதனை ஆளாக்க வேண்டும் என பேராசையுடையவனாக இந்த சைத்தான் இருக்கின்றான். அவனுடைய தன்மை என்னவென்றால், நல்லதை கெட்டதாக காட்டுவான், கெட்டதை நல்லதாக காட்டுவான், உண்மையை பொய்யாக காட்டுவான், பொய்யை உண்மையாக காட்டுவான். மறுமையை விட இந்த உலகம்தான் பெரிது என ஒரு கவர்ச்சியை, இந்த உலகத்தை பற்றிய கவர்ச்சியை நம் மனதில் போடுவான். ஆகவே அத்தனுடைய சைத்தானுடைய ஊசலாட்டங்களை விட்டும் நாம் இறைவனிடம் பாதுகாப்பு தேடியவர்களாக இறைவன் ஏவிய பிரகாரம் நன்மையான காரியங்களை செய்து இம்மையிலும் மறுமையிலும் அவனுடைய அருளை பெறக்கூடிய நல்ல மக்களாக நாம் வாழ்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.